சிதம்பரம் அருகே இரிடியம் உள்ள கோபுர கலசங்கள் நல்ல விலைக்கு விற்பதாக கூறி தொடர் சீட்டிங்கில் ஈடுபட்டு வந்த கேடி மன்னன் போலீசில் வசமாக சிக்கினார். வடிவேலு பாணியில் இஷ்டத்திற்கு அளந்து விட்டு அப்பாவி நபர்களிடம் லட்சக்கணக்கில் கல்லா கட்டி வந்த மெகா மோசடியின் பின்னணி என்ன?
கோட் ஷூட் மாட்டிக்கொண்டு கை கட்டி பவ்யமா நிற்கக்கூடிய இவர் சோக்காக தன்னை காட்டிக்கொண்டு லட்சக்கணக்கில் பண மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இரிடியமுள்ள கோபுர கலசங்கள் விற்பனைக்கு இருக்கு, வாங்கினால் கோடீஸ்வரர் ஆவது நிச்சயம் என்று கதை அளந்து காசு கறந்து வந்த இந்த கேடி மன்னன் யார்? போலீசில் வசமாக சிக்கியது எப்படி? சிதம்பரம் காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் 25 வயதான ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் விக்னேஷ். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக அந்த விக்னேஷுக்கு அறிமுகமானவர்தான் இந்த அரியலூரை சேர்ந்த ராஜசேகர். பார்ப்பதற்கு பக்தி பழம் போல் பவ்யமாக நடந்து கொண்ட ராஜசேகர் தனக்கு சொந்தமான கோவிலில் இரிடியம் சக்தி கொண்ட 2 கோபுர கலசங்கள் இருப்பதாகவும் நல்ல விலைக்கு அதை விற்க இருப்பதாகவும் கூறியுள்ளார். அந்த கலசங்களை வீட்டில் வைத்தால் செல்வம் கொழித்து வாழ்க்கை ஜோராக நகரும் என்று அடித்து விட்டுள்ளார். ராஜசேகரின் இந்த வாழைப்பழ பேச்சில் விக்னேஷ் வழுக்கி விழுந்துள்ளார். இரிடிய கலசமா, அது எப்படி இருக்கும் என்று கேட்க ராஜசேகர் தன்னுடைய லீலையில் ஒவ்வொன்றாக ஷோ போட்டு டெமோ காட்டியுள்ளார். கருப்பு முலாம் பூசப்பட்ட கலசங்களை வைத்து அதனை சுற்றி அரிசியை தூவியுள்ளார். சற்று நேரத்தில் சிறிய அலை உண்டாக்கி அரிசி அந்த கலசத்தால் ஈர்க்கப்பட்டு ஒட்டி கொண்டது. பார்த்ததும் மிரண்டு போன ஓட்டுநர் விக்னேஷ், ராஜா, இந்த கலசங்கள் எனக்கு வேண்டும், நானும் ராஜாவாக போகிறேன் என்று கூறி பல்லை இழித்துள்ளார். சிக்கியது ஆடு, கயிறு கட்டி மொத்தமாக வெட்டிவிட வேண்டியதுதான் என்று நினைத்த ராஜசேகர், ஒவ்வொரு கலசமும் 50 லட்சம் ரூபாய்க்கு போகும், உனக்காக 5 லட்சத்திற்கு தருகிறேன் என்று கூறியுள்ளார். நமக்காக இப்படி உதவி செய்கிறாரே என்று நினைத்த விக்னேஷ் அண்ணாமலை நகரில் உள்ள முத்தையா நகர் பாலம் அருகே வைத்து 10,000 ரூபாயை அட்வான்ஸாக கொடுத்துள்ளார். பணத்தை வாங்கியதும் அப்பாவி ராஜசேகர் அன்னியன் சேகராக உருவெடுத்து விக்னேஷை மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்றார். அப்போதுதான் இது திட்டமிட்ட மோசடி என்று விக்னேஷுக்கு தெரிய வந்தது. விம்பி விம்பி ஏங்கிய விக்னேஷ் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில்தான் வல்லம்படுகை சோதனைச் சாவடி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக காரில் வந்த ராஜசேகரை போலீசார் தொக்காக கைது செய்தனர். காரில் இருந்த கருப்பு முலாம் பூசப்பட்ட கலசங்கள் உள்ளிட்ட சில பொருட்களையும் கைப்பற்றினர். ராஜசேகரை கைது செய்து விசாரிக்க இரிடியம் கலசம் இருப்பதாக கூறி பலரை இஷ்டத்திற்கு ஏமாற்றியதை கண்டுபிடித்தனர்.
சொகுசு விடுதியில் அறையெடுத்து மீட்டிங் ஏற்பாடு செய்யக்கூடிய ராஜசேகர் தன்னுடைய கூட்டாளிகளை வைத்து தன்னை சந்திக்க வரக்கூடிய கஸ்டமர்களின் கார் சாவியை போலியாக தயார் செய்து கேடி வேலை செய்து வந்துள்ளார்.
ஹோட்டல் நல்லா லக்ஸரியஸ் ஹோட்டலில் ரூம் போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் தண்ணி வேறு அடிப்பாங்க. தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க எல்லாம் எக்ஸ்பெண்டிச்சரும் பண்ணுறாங்க. இப்போ வரவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வந்துடுது, ஏதோ பெரிய பார்ட்டி அப்படின்னு. இப்படி இந்த காலத்து கட்டத்தில் என்ன பண்ணாங்க, அந்த 2 நாள் 3 நாள் வைக்கும்போது கடைக்கு யாராவது அனுப்பிச்சி விடுதான், இதை வாங்கிட்டு வரேன், பாட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி காரை வேறு கொடுத்து இவங்க ஆள்கிட்ட காரை கொடுத்து விடுவாங்க. காரை கொடுத்து விட்டு அவன் என்ன பண்ணுவான், அங்கே போய் காரில் வேறு கீ, காருக்கு ஒரு மாற்று கீ ஒன்று ரெடி பண்ணி கையில் வச்சுக்குவாங்க. ஆனால் இவன் திரும்ப வந்துடுவான், ரிட்டர்ன் வந்துடுவாங்க. கார் கீ இவங்ககிட்ட இருக்கும், டூப்ளிகேட் கீ கையில் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் இவன் இறையில சிக்கிட்டான் அப்படின்னா வரும்போது பணத்தை எடுத்துகிட்டு வாங்க, பணத்தை நீங்கள் கொண்டு வராதீங்க, வண்டியிலே வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. வண்டியிலே பணத்தை வச்சுருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பொருள் இங்கே இதில் இடத்துல மறைச்சி வச்சுருக்கிறோம், இப்போ தோட்டத்தில் தலையந்தோட்டத்துலேயே காட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கிறோன்னு சொல்லி எங்கள் பக்கத்தில் வர வைப்பாங்க. கார் ஒரு வாரமாக அனுப்பிட்டு நடந்து வாங்கன்னு சொல்லி நடத்திட்டு வருவாங்க. கூப்பிட்டு போய் அந்த பொருள் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி சாக்கில் இவனை கூப்பிட்டு போவாங்க. இதுக்கு இடையில இவனோட இன்னொரு ஆள் அந்த டூப்ளிகேட்டுக்கு வச்சு காரில் வச்சுருக்க பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படிலாம் சீட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ராஜசேகருக்கு இந்த மோசடி வேலையை கற்றுக் கொடுத்தவர்கள் யார்? இன்னும் எத்தனை பேர் இவரிடம் சிக்கி பணத்தை பறிக்கொடுத்திருக்கிறார்கள்? மோசடி பணத்தில் ராஜசேகர் எவ்வளவு சொத்து சேர்த்துள்ளார் போன்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரிடியமுள்ள கோபுர கலசங்கள் இருப்பதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்டு வந்த கேடி மன்னன் போலீசில் சிக்கி இருப்பது சிதம்பரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.